அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சைட்டில் நம்ம நட்டுட்ட எல்லா மரமும் காய்க்குதுங்க. இந்த இலுப்பு மரம் தான் இன்னும் காப்புக்கு வரல. அத்தி மரம் காய்க்குது. நாவல் மரம் வந்து இந்த வருஷம் தான் முதல் முதல்ல காய்ச்சிருக்குது. அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. நம்ம ஒரு இதில் ஒரு 4-5 வகையான நாவல் மரம் நட்டு விட்ருக்கிறோமுங்க. இது வந்து முதல் மரம் ஜம்பு நாவல், அதுக்கு அடுத்தது வேறு. இந்த ஜம்பு நாவல் வந்து இந்த வருஷம் நல்லா காய் பிடிச்சிருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோம் வாங்க. இந்த மரம் இந்த சைட்டில் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குதுங்க. இந்த சைட்டில் இருக்கிறவங்க இனி வீடு கட்ட போகிறாங்க. கட்டியாச்சுன்னா வேணுங்கிறவங்க பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி நட்டு விட்டா பழமாக சாப்பிட்டு இருக்கலாம் இல்லைங்க. பாருங்க, இதை அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சி கிடக்குதுங்க காய் பூராமே. இந்த ஜம்பு நாவல் பெருசாக வர்ற நாவல் பழம் மேலே வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக பிடிச்சிருக்குது. மரம் சின்ன மரம், உயரமாக வளரலைங்க. தண்ணி இது கம்மியாக கொடுத்ததுனால ரொம்ப உயரம் வளரல, நின்று கீழே நின்று பொறிக்கிற மாதிரியே தான் இருக்குது. நாவல் மரத்தை தான் இப்படி சைடு கவாத்து பண்ணி மேலே விடாமல் இருந்தால் நாட்டு நாவல் மரமுமே சீக்கிரம் காய்ச்சிருமுங்க. இதெல்லாம் நட்டு 4 வருஷம் தான் ஆகுது. 4 வருஷத்தில் நல்லா வளர்ச்சி. இது கொட்டு மண்ணாக இருக்குங்காட்டி மட மடன்னு வந்து காய் பிடிச்சிடுதுங்க. அதனால தான் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு 7-8 அடியால் குடி எடுத்து இந்த உரிமட்டை மக்கரை குப்பையெல்லாம் போட்டு மேல் மண்ணை போட்டு நட சொல்கிறதுக்கு காரணம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி மண்ணு கொட்டி ஏற்றி இருக்கிறாங்க சைட்டை. மண்ணு கொட்டி ஏற்றுனதுனால நல்லா பொத பொதன்னு மண் இருக்கிறதுனால, மண் பொல பொலப்பாக இருக்கிறதுனால வந்து சீக்கிரமாக 4 வருஷத்தில் காய் பிடிச்சிடுது. அடுத்த நாவல் மரம் இன்னும் காய்க்கலைங்க. இந்த வெரைட்டி இது இன்னும் காய்க்க காணும். இது உருண்டை நாவல் பழம். இது இந்த உடுமலைப்பேட்டை வெரைட்டிங்க. இலை பார்த்தாவே தெரியுது பாருங்க. அது பச்சை கலர் காம்பு வரும், இதில் மஞ்சள் கலர் காம்பு வருமுங்க. சிகப்பு கலர் காம்பு வரும். இது ஒரு வெரைட்டி. இதுவும் ஏன்னா காய் பிடிக்கல. இதுவும் பூக்கலைங்க. அந்த ஜம்பு ஒன்று தான் பூத்துருக்குது. இதுக்கெல்லாம் இன்னும் பூக்க காணோம். இது இப்போ தான் பூ எடுக்குதுங்க பால். இது பூ எடுக்குது. இது உருண்டை நாவலுங்க. இது இந்த மலை நாவல் பழம். உருண்டையில் மலை நாவல் பழம். இந்த இலை பார்த்தாவே தெரியுது பாருங்க. சின்ன தலையாக இருக்குது. சின்ன தலை. இது மலை நாவலுங்க. இப்போ தான் லேசாக பிஞ்சு வருது. இங்கே தெரியுது இல்லைங்க பிஞ்சு காய். இதை இங்கே வாங்க காட்டுறேன். இதை இங்கே கீழாலேயே பிஞ்சு எடுக்குது இப்போ தான். இது பாருங்க, இதை இது உருண்டையாக வருமுங்க. துளி துளியாக தான் வரும் பழம். ஆனால் செம்ம இனிப்பாக இருக்குங்க. இந்த பழம் தான் அந்த இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு லைட்டாக முடியும். இந்த ஜம்பு நாவல் மரம் காய் பிடிச்சிருக்குது பாருங்க பாலு. இதெல்லாம் நல்லா பாதுகாத்து வச்சாங்கன்னா இந்த சைட்டே அருமையாக இருக்குங்க.
இதான் இங்கே பிடிச்சிருக்குது பாருங்க. இந்த ஜம்பு நாவலும் பிடிச்சிடுதுங்க. இது வந்து பெங்களூர்லேருந்து நண்பர் அனுப்பி போட்டு விட்டதுன்னு நினைக்கிறேன். பெங்களூர்லேருந்து ஒரு ஜம்பு வெரைட்டிங்க இது. இதுவுமே அருமையான வெரைட்டி தான். எனக்கு மேலே வரைக்கும் ஃபுல்லாக கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குதுங்க. அப்புறம் அடுத்த மரம் என்ன வண்டி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடேங்கப்பா, இதுவும் தான். அடே சாமி, ஒரு தட்டி இருக்குதுங்க காப்பு. இது இந்த ஆல் சீசன் வெரைட்டி மாதிரி தெரியுது. சரி, ஏதோ ஒரு வெரைட்டி. இது வந்து இந்த சிகப்பு கலர் வருது பாருங்க. ரெண்டு பழம் பொரிச்சு சாப்பிடலாம். இதான் இங்கே வாங்க. நம்ம நட்ட மரத்தில் பழம் பொரிச்சு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? வச்சு ஏதோ மரம் வந்து காய்க்கிறதுக்கு 100 வருஷம் ஆகுங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த சர்க்கரையாட்டம் நிற்குதுங்க. செம்ம இனிப்புங்கோ. நாவல் காய்ச்சிடுதா? மாமரம் பாருங்க. இந்த மாமரம் மட்டும் கேசருங்க. இது நாட்டு கேசர் மாமரம். குஜராத்திலிருந்து ரமேஷ் அண்ணா பழமே அனுப்பிச்சு விட்டாரு. இந்த கிர் காடு இருக்குதுல்லங்க, அதுக்கு பக்கத்தில் நாட்டு கேசர் மாமரத்துலேருந்து எடுத்து பழம் அனுப்பிச்சு நான் விதை போட்டு முளைக்கி வச்சு கொண்டு வந்து செடி இங்கே நட்டது. இது பாருங்க, இந்த ஆலியார் மாம்பழம் செடி சும்மா ஜம்முன்னு கொடையாட்டா வந்திருக்குது. அடியில் வந்து நின்னா ஒரு துளி கூட வெயில் அடிக்காதுங்க. இன்னொரு 4 வருஷத்தில் இந்த தடத்தையெல்லாம் உள்ளே வர்ற சைட் ரோடையவே மூடிக்கு குளு குளு குளுன்னு ஆயிக்குமுங்க. இந்த மாமரம் அருமையாக வந்துருச்சு. எல்லாமே இந்த வருஷம் பூ பிடிச்சதுங்க. அதிகமான வெயில் அடித்ததுனால மரம் சின்ன மரங்கிறதுனால எல்லாமே பூ கொட்டி போச்சு. இந்த மாமரம் தொங்கிட்டு கீழே வந்ததுனால வெட்டி விட்ருக்குறாங்க. இது அப்படியே இப்போ இது நேராக போய் கொடையாயிக்கு. இந்த மாமரம் ஜம்முன்னு வந்திருக்குது பாருங்க, அருமையாக வந்திருக்குது. பலாமரம் பாருங்க, பலா இதெல்லாம் இன்னும் 2 வருஷத்துல காய் பிடிச்சிருமுங்க. தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்ததுனால உள்ள வேப்பங்கட்டையும் தளைஞ்சிடுறதுனால போட்டு திரி எரிஞ்சிருச்சு மரத்தை. இருந்தாலும் அருமையாக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி சைட்டுகள் எல்லாம் எல்லா பழ மரத்தையும் நட்டு விடுங்க. 4-5 வருஷத்தில் காய் பிடிச்சிரு. பார்க்குறக்கே அருமையாக இருக்குது பாருங்க. பார்க்குறக்கே வந்து எப்படி அழகாக இருக்குதுன்னு பாருங்க. கீழ் மரத்தை காட்டுங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் அருமை அருமை அருமை. இந்த மாதிரி பழ மரத்தை நடுங்க. இதெல்லாம் சும்மா அரை அடி ஒரு அடியில் நட்டது தான் இந்த மாமரம் நாவலெல்லாம். இப்போ பார்த்தா பெரிய மரம் ஆகிடுது இல்லைங்க. இது எப்பவும் போகாது. உள்ள ஒரு பார்க்குக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அங்கேயுமே இதே மாதிரி பழ மரத்தை நட்டு விட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க.
அது மெயின் ரோட்டில் அந்த பழமரமெல்லாம் நட்டுருக்குதுங்க. இந்த கட் ரோடு உள்ளே போகிறதுல ஃபுல்லாகவே மரமல்லி. இது வந்து ரோடு கட்டையாக இருக்கிறதுனால நல்லா உயரமாக போகிற மரமும் வேணும்னு கேட்டாங்க. இதில் ஃபுல்லாக மரமல்லியாக நட்டு விட்டா. இது பாருங்க, நல்லா 15 அடிக்கு மேலே போய் நல்லா கொத்து கொத்தாக பூ பிடிச்சி தொங்குது, பூவாக கிடக்குது கீழே. நல்லா மணமாக இருக்குங்க. அருமையான இது மரமல்லி நல்லா வந்திருக்குது. உனி இப்போ வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உனி உள்ள எல்லா சைட்லேயுமே இந்த மாதிரி தடத்தைகளை ஃபுல்லாக கட் ரோடுகளில் ஃபுல்லாக மரம் வைக்க போகிறேன். அது போக பார்க் சைட் ஒதுக்கி ஒதுக்கி இருக்குதுங்க. அதுக்குமே இப்போ அண்ணங்கிட்ட சொல்லிட்டு வந்தால் ஃபுல்லாக பழமரமாகவே நட்டு விடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் நீங்களும் இந்த மாதிரி நட்டு விடுங்க, அருமையான சூழல் உருவாகுங்க. எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி பழமரத்தை வையுங்க. நிழலுக்கு நிழல் மாய்க்கி, உணவுக்கு உணவு மாய்க்கி, மருந்துக்கு மருந்து மாய்க்கி. நன்றி, வணக்கம்.